இந்த நேரத்தில் பக்தர்களே, நீங்கள் எதுக்காக கோயிலுக்கு போகிறீங்க? நீங்கள் கோயிலுக்கு போகிறனால வந்து ஐயப்பன் புகழை ஒன்றும் உலக பூரா பரவ போதா ஒன்றும் இல்லை.
ம்.
நீங்கள் உங்கள் குடும்பத்தோடைய வாழ்வாதாரங்கள் டெவலப் ஆகணும், நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை தான் பிள்ளைக்கு நல்ல படிப்பு வரணும், இல்லை வந்து தனக்கு நல்லா பொருளாதார வலிமை அடையணும், இல்லை உடலில் இருக்கிற பிரச்சனை முடியணும்.
ம். ம்.
இதுக்கு தானே கோயிலுக்கு போகிறாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு.
ஆமா.
இல்லை எனக்கு கல்யாணம் ஆகணும், உயிரே போச்சுன்னா.
ம். ம்.
அதில் இன்னொன்று சொல்கிறாங்க, நீங்கள் கேட்டால் மிரண்டுறோம். அதில் போய் பம்பை நதியில் குளிப்பாங்கல்ல, பம்பையில் குளிக்கும்போது காதை மூக்கெல்லாம் பொத்திக்கிட்டு தான் குளிக்கணுன்றாங்க.
ஆமா.
ஏதோ ஒரு வைரஸ் பரவுதான்.
ம். ஓகே. ஆ.
அது வேற இப்போ பெரிய பரபரப்பு. அந்த வைரஸ் வந்து காது வழியாக போயிருமா, மூக்கு வழியாக போயிருமா, போய் அது ஒரு பெரிய காய்ச்சலாகி அது புழுக்கலாம், புழு மாதிரி அந்த பூச்சி வருதான், அது பெரிய தாக்கத்தை உருவாக்கணும்னு கவர்மெண்ட்டே அறிவிக்குது.
ம். ம்.
இப்போ இதெல்லாம் மீறி வந்து நீ ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
ம்.
நீ ஐயப்பன் கோயிலுக்கு நல்லா மாலையை போடுங்க, விரதம் இருங்க, விரதம் இருந்துட்டு ஆன்லைனில் புக் பண்ணுங்க, கூட்டம்லாம் குறைஞ்ச பிறகு போங்க.
ம். ம். ம்.
உங்கள் உயிரை பாதுகாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பில்.